அயோரவுகளே, இன்று இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை மாலை அஹ், adirampattinam பேருந்து நிலையத்தில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் வக்பு வாரிய திருத்தச் சட்டத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் வீடியோ சில காட்சிகள்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன், எட்டு திக்கும் எட்டு சொல்வோம், யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மனிதநேய மக்கள் கட்சியின் மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம். அரசியல் சாசன உரிமைகள் காக்க அனைவரும் சேரும் போராட்டம். ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே, மனநலம் குன்றிய மோடி அரசே, கைவிடு கைவிடு, முஸ்லிம்களுக்கு எதிரான வன்மத்தை கைவிடு. எத்தனையோ சொத்துக்கள் பட்டியல் போட நேரம் இருக்காது. இருந்த போதும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறதற்காக வேண்டி தலைமை உரையை எனக்கு வழங்கியமைக்காக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இதெல்லாம் மறைக்கப்பட்டுரும், முடிஞ்சிருச்சு வரலாறு. இனி அரசின் கையில், மாவட்ட ஆட்சியர்களுக்கு கீழே இறங்கிரும், கட்டுப்பாட்டுக்கு கீழே. அப்ப நம்மளுடைய வக்கு நாம் கொடுத்தது எதற்காக கொடுக்கப்பட்டமோ, நோக்கம் என்னவோ அதெல்லாம் மறைக்கப்பட்டு விடும். அதையெல்லாம் விரிவாக கூறுவதற்கு தான் நம்மளுடைய மாநில நுகர்வோர் அணியுடைய பொருளாளர் திருவித்தங்கோடு சையத் அலி பாய் சமுதாய உணர்வோடு இங்கே உரையாற்ற காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே எம் சமூக சொந்தங்களே, நியாயவான்களே, இந்த கண்டன முழக்கத்தில் பங்கு பெறுங்கள்.